சிறகடிக்க ஆசை சீரியலில் நம்ம மீனாவோட நகை யார் வந்து தங்க நகையை கௌரி நகையாக மாற்றி வச்சிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து யோசிக்கிறாரு. கண்டிப்பாக மனோஜா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி மனோஜ் மேலே சந்தேகப்பட்டாரு. நம்ம முத்து வந்து இப்போ சந்தேகப்படல, உறுதியே பண்ணிட்டாரு. மனோஜ் தான் எடுத்திருக்கான் அப்படிங்கிற விஷயத்தையும் தங்கத்தை தங்க நகையை கௌரி நகையை மாற்றி வச்ச விஷயத்தையும் நம்ம முத்து வந்து தெரிஞ்சுக்கிட்டாரு. இப்போ ஆனால் வீட்டில் உள்ளவங்ககிட்டலாம் ப்ரூஃப் காட்டணுமே, பா காட்டினா தான் நான் நம்புவாங்க, என்னடா பண்ண அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ நம்ம மீனாட்ட நம்ம முத்து சொல்கிறாங்க, மனோஜ் தான் எடுத்துருக்கணும், வேற யாராவும் இருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம மீனா வந்து எப்படி இதை கண்டுபிடிக்க, எப்படி கன்ஃபார்ம் பண்ண அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்கள் தெருவில் வந்து ஒரு பாட்டி இருக்காங்க, வெத்தில மையப்பட்டு நகையை யார் எடுத்தா எங்கே இருக்குது அப்படிங்கிற விஷயத்த வரையும் சொல்லிடுவாங்க, நம்ம கண்டுபிடிச்சிடலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து சொல்லிடுறாரு. ஆனால் அதுக்கப்புறம் என்ன யோசிக்காரு அப்படின்னா, அப்படி ஏமாத்தலாம் அப்படின்னு யோசிக்கிறாரு. நம்ம முத்து வந்து எலுமிச்சைப்பழம், குங்குமம், த விபூதியெல்லாம் எடுத்துட்டு போகிறாங்க. போகிறது மட்டும் இல்லாமல் வீட்டில் போய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, விஜயா, மனோஜ் எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. எல்லாரும் இருக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது சக்தி வாய்ந்த அம்மன் கோயிலில் உள்ளது, மீனாவோட நகையை யார் எடுத்தாங்களோ இல்லை வித்து தின்னாங்களோ இல்லை தங்க நகையை கௌரி நகையை மாற்றி வச்சாங்களோ, எலுமிச்சப்பழம் நம்ம சாமி ரூமில் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவங்களுக்கு வாய் வந்து இழுத்துக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம முத்து சொல்கிறாங்க, செஞ்சும் காட்டுறாங்க. இன்னொரு பக்கம்னா பயத்திலேயே நம்ம விஜயாவுக்கும் மனோஜுக்கும் வாய் இழுத்துக்குச்சு. பயத்திலேயே நம்ம விஜயாவும் மனோஜும் கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாத்தையும் சொல்ல போகிறாங்க. நான் தான் தங்க நகையை எடுத்து மனோஜ்கிட்ட கொடுத்தேன், அவன் ஈடு வைப்பான்னு நினச்சேன், கடைசியா விற்பான் நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்னை மன்னிச்சிரு மீனா அப்படின்னு சொல்லி மீனாட்டையும் முத்துட்டும் கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. கேட்டால் நல்லா இருக்கும், ஆனால் பயத்தில் கண்டிப்பாக கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.